இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவடிசூலத்தில் இருக்க ஞானபுரீஸ்வரர் கோவில் தான். இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்துலேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம், அதாவது நீங்கள் வர வேண்டிய ஜங்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் வந்துட்டு நீங்கள் வந்து திருப்போரூருக்கு வந்து போகிற மார்க்கமாக இருக்கிற பஸ்ஸை வந்து நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா, அதாவது திருப்போரூர் போகிற பஸ்ஸில் ஏறுனீங்க அப்படின்னா திருவடிசூலம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா திருவடிசூலத்தில் வந்து உங்களுக்கு இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து நீங்கள் ஊருக்குள்ளே வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் நடந்து வந்தீங்க அப்படின்னா இந்த ஞானபுரீஸ்வரர் கோயிலுக்கு வந்து நம்ம வந்துடலாம். நாங்கள் வந்த நேரம் வந்து கோயில் கொஞ்ச நேரம் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க திறந்து விட்டாங்க. உள்ளே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஞானபுரீஸ்வரரை வந்து பார்த்தாச்சு. இந்த சுவாமியோட விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுவாமி வந்து மரகதலிங்கத்தால் ஆன மூலவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோவில் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த போர்டு வச்சுருந்தாங்க. இந்த போர்டில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மலைகள் சூழ்ந்த வில்வவனத்தில் எழுந்தருளியுள்ள சுயம்பு மூர்த்தியான திரு இடைச்சுரநாதரை அம்பிகை ஞானசம்பந்தர் கௌதம ரிஷி சனற்குமாரர் வழிபடும் தலக்காட்சி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோவிலோட சிறப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இருக்க மூலவர், அதாவது வந்து மரகதலிங்கத்தால் ஆன ஞானபுரீஸ்வரருக்கு வந்து இப்போ நம்ம ரொம்ப வருஷமாக வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறோம், நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம், எங்கே போனாலும் எங்களோட நோய் வந்து தீராமல் இருக்குது, நாங்கள் வந்து நிறைய மருந்து எடுத்துகிட்ருக்கோம், பல ஆப்ரேஷன் நாங்கள் செஞ்சிட்டோம், ஆனால் எந்த ஆப்ரேஷன் செஞ்சாலும் எங்களோட பிரச்சனை போகவே இல்லை அப்படின்னா, உங்களோட பிரச்சனை தீரணும், உங்களோட நோய் தீரணும் அப்படின்னா இந்த ஞானபுரீஸ்வரர், அதாவது திருவடிசூலத்தில் இருக்க அந்த ஞானபுரீஸ்வரருக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு நீங்கள் வரும்போதே வந்து பெரிய தேன் பாட்டில் வாங்கின்னு வந்துட்டு சுவாமிக்கு எப்போ அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அபிஷேகம் பண்ணுற டைமுக்கு வந்து உங்களுக்கு இந்த தேனை வந்து சுவாமி மேலே வந்து அபிஷேகம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த அபிஷேகம் பண்ண தேனை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அது வந்து தீர்ந்து போயிடும் அப்படின்ற மாதிரி இந்த கோவிலில் இருக்கிற சிறப்பாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுவாமியை வந்து உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளில வந்தோன்னே பார்த்தீங்கன்னா எல்லா சுவாமிகளும் வந்து மூடி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா கோவிலோட கும்பாபிஷேகத்தோட கட்டுமான பணி ஆரம்பிக்க போகிறாங்க போல இருக்குது, அதனால் மூடி வச்சுருக்காங்க போல். அதனால் வந்து சுவாமியை வந்து அப்படியே எல்லாமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இது போல் பல ஆன்மீக தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.